Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு சண்டே சமையல் தாங்க. சண்டே அப்படின்னாலே வந்து நான்வெஜ் பிரியர்கள் எல்லாமே வந்து நான்வெஜ் செய்வோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி முட்டை குழம்பு தான் பண்ண போகிறேங்க. இந்த முட்டை குழம்புல என்ன ஸ்பெஷல்னா, இன்றைக்கி தேங்காய் பால் எடுத்து விட்டு முட்டை குழம்பு உடச்சி ஊற்றி தான் பண்ண போகிறேன். கூடவே வந்து ஒரு மஷ்ரூம் ஃப்ரை, மஷ்ரூம் ஃப்ரைனும் சொல்லலாம், இது வந்து மஷ்ரூம் 65னும் சொல்லலாம். ஒரு பாக்கெட் வாங்கி நான் வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நான் மஷ்ரூம் 65 செய்ய போகிறேங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு தக்காளி ரசம், இதெல்லாம் தான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக செய்ய போகிறேன். அப்புறம் கூடவே வந்து கொஞ்சம் திகட்டாமல் இருக்கிறதுக்காக கேரட் ரைத்தா போட போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம முட்டை குழம்பு ரெடி பண்ணிடலாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
இப்போ முட்டை குழம்புக்கு மஷ்ரூம் ஃப்ரைக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம முட்டை குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெடி பண்ணிக்கலாம். முட்டை நான் இன்றைக்கி 3 முட்டை போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். அதுக்கு வந்து நான் குட்டி கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு ஒன்றும் பாதியமாக ஒரு 4-5 பல் தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயங்க. அதாவது வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப பெருசாக இருந்ததால் நான் வந்து இதையுமே நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். நறுக்கும்போது சீக்கிரமாக வதங்கிடும். அப்புறம் குழம்புக்கு தேவையான தக்காளி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம முட்டை குழம்புக்கு வெங்காயம் வதக்கிடுவோங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் இவ்வளோ பெருசாக இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த வெங்காயத்தோடையே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ நான் அடுப்பை குறைச்சி தான் வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறி குழம்பு தூள் சேர்க்குறேங்க. காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதுலேயே மிளகாய், மல்லி எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது ஆறினோடனே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வதக்கின வெங்காய கலவை அரைச்சிட்டு வந்துட்டேங்க. கூடவே தேங்காய் பாலும் எடுத்திருக்கேன். குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு தாளிச்சுக்கிறேங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்கினது, தட்டி வச்ச பூண்டு சேர்த்துடலாங்க. இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இப்போ நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துறேங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துருக்கேன். வதங்கும் போது கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காய கலவை சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேங்க. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
குழம்பு கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நம்ம முட்டைகள் ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிடலாங்க. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றும் போது அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். 3 முட்டை வேகிறதுக்கு தேவையான கேப் விட்டு விட்டு ஊற்றிக்கலாங்க. அடுத்ததாக இங்கே ஊற்ற போகிறேன். இப்போ அடுத்ததாக ஒரு முட்டை இந்த இடத்துல ஊற்ற போகிறேங்க. அடி பிடிக்காது, இருந்தாலும் செக் பண்ணிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு மூடி போட்டலாம். முட்டை வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ மூடி போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் அடுப்பை குறைச்சே வச்சுட்டேங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த கறி குழம்பு தூள் சேர்த்தோம் இல்லைங்களா, அதோட கலர் நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ தனித்தனியாக எடுத்து விட்டால் இப்போ முட்டை வரும். அந்தளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் பால் விட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணியே கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாங்க நல்லா. இப்போ இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே குழம்பு கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், அந்த ஓரத்துலையெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வருது. அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டேங்க. ரசம் ரொம்ப குறைவாக தான் வைக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேங்க. அதை கரைச்சிட்டு எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ரசப்பொடி தான் இதில் சேர்த்துருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், கொத்தமல்லி கரைச்சி விட்டுருக்கேங்க. கொஞ்சம் 2 பூண்டு மட்டும் தட்டி போட்டிருக்கேங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. ரசம் தாளிக்கிறதுக்கெல்லாம் நான் ரொம்ப குறைவான அளவு தான் எண்ணெய் விடுவேங்க. இந்த ரசம் ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க, ரசம் கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ கேரட் தயிர் பச்சடி கலக்கிடலாங்க. நான் வந்து வானொலி வந்து சும்மா தான் அடுப்பு மேலே வச்சுருக்கேன், ஆன் பண்ணலைங்க. இப்போ கலக்கிறதுக்காக இந்த இடத்துல வச்சுருக்கேன். கேரட் துருவி எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தயிர் விட்டுக்கலாங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் கெட்டி தயிர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க.
உங்களுக்கு தயிர் புளிக்கிற மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. இப்போ கேரட் தயிர் பச்சடிக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் தாளிச்சிருக்கேங்க. கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டு தான் தாளிச்சிருக்கேன். இப்போ எல்லா வேலையும் முடித்து கடைசியாக தான் நான் மஷ்ரூம் 65க்கு பெரட்டி வைக்க போகிறேங்க. மஷ்ரூம் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். மஷ்ரூம் வந்து இந்த அளவுக்கு பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டியாக போட்டுற வேண்டாம். கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன், கரம் மசாலா சிறிதளவு, தயிர் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதிலே நம்ம கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து காரம் ஜாஸ்தி இருக்காதுங்க, நல்ல ஒரு கலர் கிடைக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். மஷ்ரூமோட தன்மையே வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வருங்க. அதனால் நம்ம பெசரி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பொரிப்போம். அதனால் வந்து தண்ணி ஜாஸ்தி விட வேண்டாம். சும்மா 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. மஷ்ரூம் 65க்கு தேவையான எல்லாமே போட்டாச்சு. ஃபைனலாக அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் சேர்க்குறோம். இந்த பேஸ்ட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. இதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். இப்படி தேவைன்னா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான எல்லாமே சேர்த்து பெரட்டி வச்சாச்சுங்க. ஒரு மூடி போட்டலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நம்ம பெரட்டி வச்சு 1/4 மணி நேரமே ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். முதல்ல நம்ம பிசைஞ்சு வைக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொலக்கொலப்பாக இருக்க மாதிரி இருக்குது. நான் அந்த மஷ்ரூம்லேருந்து தண்ணி விடுன்னு சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் இலக்கமாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மறுபடியும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதுக்காக தான் முதல்ல கொஞ்சம், இப்போ ஃபைனலாக கொஞ்சம் சேர்க்குறேங்க. இப்போ இதிலே கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் விட்டுக்கலாம். நான் ஒரு பாக்கெட் அப்படிங்கிறதால கொஞ்சமாக தான் விடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அவ்வளோதான். இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாங்க. பொரிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் கடலெண்ணெய் விட்டு நல்லா காஞ்சிருச்சுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக போட்டுக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொரிஞ்சு வருங்க.
இப்போ மஷ்ரூம் சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. நல்லா எண்ணெயிலேருந்து கொஞ்சம் மதந்து வந்ததுக்கப்புறமா பெரட்டி விட்டுக்கலாங்க. போட்ட உடனே கரண்டி போட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்தோடனே அந்த எண்ணெயோட சலசலப்பு நல்லா குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டு மதிய உணவு ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டை குழம்பு பாருங்கள். இந்த முட்டையெல்லாம் நல்லா தனித்தனியாக எடுக்க வரும். நல்லா அகலமான வாணலியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம 4-5 போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு முட்டை ஈஸியாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருது. முட்டை குழம்பு கூடவே கொஞ்சம் தக்காளி ரசம், தயிர், கேரட் தயிர் பச்சடி. இப்போது ரைஸும் நல்லா சூடாக இருக்குங்க. மஷ்ரூம் 65ம் ரொம்ப சீக்கிரமாக பொரிச்சாச்சு. நல்லா கிறிஸ்பாக வந்திருக்குங்க. குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
இதையெல்லாம் செஞ்சு கூடவே சைடில் இப்போ மாம்பழம் சீசன் இல்லைங்களா, மாம்பழம் வச்சுட்டு அதுவும் வாழை இலையெல்லாம் வச்சுட்டு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனிதாங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த முட்டை குழம்பு, மஷ்ரூம் ஃப்ரை எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நல்லா மொறு மொறுன்னு அருமையாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.